தாளிப்பில்லாத அள்ளி போட்ட மட்டன் குழம்பு வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கசகசாவை வறுத்து கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டுக்கலாம். ஒரு மிக்க எடுத்துட்டு கொஞ்சம் இஞ்சி, சாம்பார் வெங்காயம், பூண்டு, கரம் மசாலாவுக்கு தேவையானது அரைச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் மொத்தமாக பண்ணி வச்சிருந்த மட்டனை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கரை மூடிட்டு நாலு விசில் வர வரைக்கும் வச்சுக்கலாம். குக்கர் விசில் வர வரைக்கும் நாம் இப்போ கசகசாவையும் தேங்காவையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி அரைச்சி வச்ச தேங்காய் கசகசா ஊற்றிடலாம். இது இப்போ ஒரு கொதி வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்பில்லாத அள்ளி போட்ட மட்டன் குழம்பு ரெடி.